ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மேசம் முதல் மீனம் வரை 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த பொருள் தானம் கொடுத்தா எந்த மாதிரி தோஷ நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க, தொடர்ச்சியாக பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தப்பு இல்லை, எப்படி பார்த்தாலும் சந்தோஷம்தான். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ வந்து அந்தந்த நேரத்துக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு சேர்ந்துடும். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை தேடி போகணுங்க அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறக்காக தான் நான் சொல்கிறது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியும் பாருங்கள், பண்ணாமல் பாருங்கள், அது அவரவர் விருப்பத்தை பொறுத்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. சரி, இந்த 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானம் கொடுக்கும்போது நமக்கு திசா புத்தி ராசி இதெல்லாம் பார்த்து தானம் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தானம் வந்து எந்தெந்த பொருள் தானம் கொடுத்தா நம்ம ராசி லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு கொடுக்கலாம். பொதுவாக வந்து நம்ம தானம் கொடுப்பதன் மூலமாக வந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் என்ன, எந்த தோஷ நிவர்த்தி ஆகும். முதல்ல வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கும்போது இந்த தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா வேகமாக ஓடிட்டு இருக்கும்போது பின்னால் ஒரு ஆள் சட்டையை பிடிச்சி இழுத்தா நம்ம வந்து எப்படி ஓட முடியாமல் அதிலேயே சுற்றிக்கிட்டு நிற்போமோ அதுபோல் அப்படியே அந்த வாழ்க்கையை வந்து பின்னோக்கியே இழுக்கும். அப்போது நம்ம தானம் செய்ய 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 என்ன ஆகும்னா அந்த தோஷம் வந்து மறைமுகமாக நிவர்த்தி ஆகி கொண்டே இருக்கும். அப்போ அப்படி மறைமுகமாக நிவர்த்தி ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வித சுகபோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா மனிதனுக்கும் தோஷம் இருக்கும். தோஷம் இல்லாமல் யாரையுமே இந்த உலகத்தில் வந்து யாரையும் ஆண்ட படைக்கிறது இல்லை. ஏதோ ஒரு தோஷம் இருக்கும். அந்த தோஷத்தை வந்து சில பேர் வந்து தெரிஞ்சு நிவர்த்தி பண்ணுறாங்க. சில பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா மறைமுகமாக இயற்கையே அவங்களுக்கு அந்த சாதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க செய்கிற விஷயமே எல்லாமே பரிகாரமாகவே மாறிக்கிட்டு இருக்கும். அது பிறப்பின் அமைப்பை பொறுத்தது. சரிங்களா? சரி, இப்போ வந்து இதில் வந்து நம்ம இந்த ராசி இதை பண்ணலாமா, அந்த ராசி லக்கணம் இதை பண்ணலாமாலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற அந்த பரிகாரங்களில் வந்து இந்த தானத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வித தோஷங்களும் நிவர்த்தியாகி கிடைக்கக்கூடிய அனைத்து வித சகல சௌபாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். சரிங்களா? சரி, முதல்ல வந்து அன்னதானம். அன்னதானம் செய்கிறது வந்து சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக மிக சிறப்பு. அன்னதானம் ஒருவர் வந்து அடிக்கடி செஞ்சிட்டு இருக்கார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து கடன் தொல்லைகள் எவ்வளவு இருந்தாலும் சீக்கிரமாக படிப்படியாக படிப்படியாக நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து அரிசி தானம். அரிசி தானம் நம்ம கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்கள், அதான் சொல்கிறோம்ல, போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணியே தெரியலடா, அந்த ஜென்மத்தில் படாத பாடுறான்னு சொல்றீங்கல்ல, இந்த தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும் அரிசி தானம் கொடுக்க கொடுக்க.
அப்போ யாருக்காவது நம்ம வீட்டில் வந்து அரிசி தானம் கொடுங்கன்னு கேட்டாலும் அல்லது அரிசி சாப்பாட்டுக்கு இல்லாமல்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் தேடி நீங்கள் தானம் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து முன் ஜென்ம பாவம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து ஆடை தானம். ஆடைகள் நம்ம கொடுக்க பார்த்தீங்களா, இந்த ஆடை துணிமணிகள், இதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் தானம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அந்த சுகபோகம் அமையறதுக்கு உண்டான தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அது நிவர்த்தி ஆகிக்கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பால் தானம். இந்த பால் தானம் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசிக்கிற குழந்தைக்கு இப்போ தானம் கொடுங்க. நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இருக்கவனுக்கு பால் தானம் கொடுத்தா பிரயோஜனம் கிடையாது. பசியால் அழுது கொண்டிருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் பால் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்களை பிடிச்ச துன்பங்கள் விலகி கொண்டே இருக்கும். அடுத்து வந்து நெய் தானம். இந்த நெய் தானம் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புல வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். உட்காந்தா முதுகு வலிக்கும், நிமிர்ந்தா கால் வலிக்கும், குனிஞ்சா தலை வலிக்கும், கண்ணை மூடினா வயிறு வலிக்கும் சொல்கிறாங்கல்ல. உடம்புல வந்து எல்லா பிரச்சனையும் இருக்கும். உடம்பு பூரா பிணியாகவே இருக்கும். பிறப்புல இருந்தே இவங்க வந்து ஒரு நோயிலே பிறந்திருப்பாங்க. இது போல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து நெய் தானம் கொடுங்க. இந்த நெய் எங்கே தானம் கொடுக்கலாம்? யாக சாலையில் வந்து இறைவனுக்கு வந்து யாகம் நடத்துகிறாங்கல்ல, அந்த இடங்களுக்கும் தானம் கொடுக்கலாம். கோவில்களுக்கும் நீங்கள் விளக்கு போடுறதுக்கு தானம் கொடுக்கலாம். அல்லது கோவிலில் வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறாங்க, பாயசம் வைக்கிறாங்கன்னா அது போன்ற விஷயங்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்களுக்கு இருக்கிற பிணிகள் அனைத்தும் படிப்படியாக படிப்படியாக சரியாகி வரும். அடுத்து வந்து தேங்காய் தானம். இந்த தேங்காய் தானம் எதுக்கு கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே வந்து நம்ம வந்து ஒரு விஷயம் செய்கிறோம், ஒரு விஷயத்த ஒரு தடவை செஞ்சால் அது சக்ஸஸ். அதே விஷயத்த 10 தடவை முயற்சி பண்ணி செஞ்சால் அப்போ நம்ம வாழ்க்கையில் தோக்குறோம் தானே அர்த்தம். எடுத்த காரியத்தில் அனைத்துமே நீங்கள் சக்ஸஸ் ஆகணும். அந்த விஷயத்தை பூரா நீங்கள் எடுத்து முடித்து வெளியே வரணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து தேங்காய் தானம் கொடுங்க. தேங்காய் யாருக்கு தானம் கொடுக்கலாம்? தேங்காய் வந்து கோவிலில் தான் தானம் கொடுக்கணும், அதான் சிறப்பு. சில பேர் வந்து வீடுகளில் காடுகளில் தேங்காய் இருக்கும். நம்ம போய் ரெண்டு தேங்காய் கொடுங்கன்னு கேட்டாச்சுன்னா தேங்காய் அங்கே ஏன் வச்சிருக்கிறான் காசு அப்படின்னு சத்தம் போடுவாங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த தேங்காய் முழுசாக போடுறது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியுமே தவிர அவங்க அதனால் வந்து அவங்க என்ன பயனடைய போகிறாங்க அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறதே இல்லை. தேங்காய் தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து எடுத்த முயற்சி அனைத்துமே சக்ஸஸ் ஆகும். வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே மிச்சமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீப தானம். இந்த தீபத்தை வந்து நம்ம எப்படி தானம் கொடுக்க முடியும்? சிம்பிளாக யோசிச்சு பாருங்க. சில பேர் வந்து கோவிலில் போய் நிற்பாங்க, விளக்கு போட யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு 4 பேர் 5 பேர் ஒன்றா வர்றாங்க. நீங்கள் வந்து விளக்கு போடுவதற்கு உண்டான எண்ணெய், அந்த விளக்கு திரி எல்லாமே வந்து கன்னி பெண்கள்கிட்ட அங்கே இருக்க அங்கே இருக்க கோவிலில் விளக்கு போடுறாங்களா அவங்ககிட்ட கொடுத்து விளக்கு போடுங்கன்னு கொடுத்தீங்கன்னா அதுவே தானம், அதான் தீபதானம். அதே சமயத்தில் வந்து கோவில்களில் வந்து எந்தெந்த கோவிலில் என்னென்ன விளக்கு போட்டு என்னென்ன தீபத்தில் விளக்கு போடுறாங்களோ, என்னென்ன எண்ணெயில் தீபம் போடுறாங்களோ அந்த எண்ணெயை வந்து நீங்கள் மறக்காமல் அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முன்னோர்கள் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது முன்னோர்கள் அப்படிங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய தாத்தா பாட்டி இப்படி சொல்கிறோம்ல, வம்சாவளின்னு சொல்கிறோம்ல, இவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேன் தானம். இந்த தேன் வந்து நம்ம எதுக்கு தானம் கொடுக்கணும்? தேன் வந்து இனிப்பான பொருள். அதை தானம் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து புத்திர சோகம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்படாது. புத்திர தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். குழந்தைகள் வந்து சொன்ன சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரே அடாவடியாக இருக்கிறாங்க, எந்த படிப்பு மண்டையில் ஏறலை, அதே சமயத்தில் வந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு நினச்சி சில பேர் வந்து புத்திரர்களால் வந்து ஒரே பிரச்சனை நோக்கியே இருப்பாங்க. இப்போ குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே போனால் பிரச்சனையோடு தான் வீட்டுக்குள்ளே வரும். படிப்பு ஒழுங்கு நல்லா படிப்பு இருக்காது. சில பேருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கும். இந்த அன்பர்கள்லாம் வந்து இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு நீங்கள் தேன் தானம் வாங்கி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு குழந்தைகளால் வரும் தொல்லைகள் இருக்காது. குழந்தைகள் தீர்க்க ஆயுளோடு இருக்கும். குழந்தைகளுக்கும் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கும் வந்து புத்திர தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை என்றாலும் நீங்கள் வந்து இறைவனுக்கு தேன் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருங்க. அது எந்த கோவிலில் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி. இதுக்காக நீ காசியில் தான் போய் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலாக இருந்தாலும் சரி அங்கேயே பண்ணிட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புத்திர தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து பூமி தானம். இந்த பூமி தானம் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா, இந்த உலகத்தில் வந்து எல்லாம் பிறந்தாச்சு, எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு, இனி இன்னொரு ஜென்மம் நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும். வாழ்க்கையில் வந்து இந்த ஜென்மத்தோட சரியா மனித பிறப்பா, டே அப்பா இந்த பிறப்பு இனி எடுக்கக்கூடாதுன்னு சில பேர் வந்து வெறுப்போடு இருப்பாங்கல்ல. இவங்கெல்லாம் வந்து பூமி தானம் பண்ண வேண்டும். பூமி தானம் நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்னா கண்டிப்பாக இன்னொரு ஜென்மம் உங்களுக்கு இல்லை. இந்த ஜென்மத்தோட மீண்டும் பிறவா நிலையை நீங்கள் அடையிறதுக்குண்டான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி தரும். அடுத்து வந்து பழம் தானம். பழங்கள், வாழைப்பழத்திலிருந்து ஆப்பிள் பழத்துலேருந்து ஆரஞ்சு பழம், எல்லா பழமும் எடுத்துக்கோங்க. இந்த ஆப்பிள் ஆரஞ்சு பழங்கள் இந்த தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்கள் மனம் வந்து அமைதியாக இருக்கும். எப்போவுமே வந்து மனசு அமைதியாக இருக்கணும், மனசு நிதானமாக இருக்கணும். மனசு வந்து கலங்கிய குட்டை போல் நீங்கள் தெளிவு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா உங்களால் ஒழுங்காக பல்ல கூட தேய்க்க முடியாது. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு சோம்பலாக இருக்கும். மனம் தெளிவாக இருந்தால் மலையை கூட புரட்டி தூர போட்டுடலாம். அப்போ நீங்கள் வந்து பழங்கள் தானமாக நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த பழங்களை யாருக்கு கொடுக்கலாம்? இறைவனுக்கும் நீங்கள் கோயிலே வந்து பூஜைக்கும் கொடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து பசியில் வாடுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு கொடுங்க. அதாங்க பரிகாரம். யார் ஒருவர் வந்து அடுத்தவர் பசியை போக்குறீங்களோ அவங்களுக்கு வந்து அந்த பரிகாரம் வந்து 6 மாதத்தில் நடக்க வேண்டிய பரிகாரம் வந்து ஒரே மாதம் சக்ஸஸ் ஆக மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வஸ்திரஸ்தானம். வஸ்திரஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மகான்களுக்கெல்லாம் நம்ம துணி எடுத்து கொடுப்போம்ல, முனிவர்களுக்கு மகான்கள்னு சொல்கிறோம்ல, கோவில் இருக்கிற பூசாரிகளுக்கெல்லாம் நம்ம வந்து துணி எடுத்து கொடுப்போம். புது புது துணியாக எடுத்து கொடுப்போம்ல, அதான் வஸ்திரம். வஸ்திரங்கள் தானம் செய்ய செய்ய என்ன ஆகும்னா உங்களுடைய ஆயுள் விருத்தி ஆகும். உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுளில் வந்து ஒரு குறைபாடு இருக்குன்னு சொல்லி ஜோசிகாரன் சொல்லிடுவாங்க. இவங்க மிரண்டுகிட்டே இருப்பாங்க, அந்த தோஷமாக இருக்குமோ இந்த தோஷமாக இருக்குமோன்னு. ஆயுள் குறை இருக்குது, ஆயுள் ஸ்தானத்துலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது, ஆயுள் பயம் இருந்து கொண்டே இருந்தால் சரிங்களா, நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்டப்பட்ட உங்களுக்கு பிடிச்ச குருமார்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வஸ்திரஸ்தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க, ஆயுள் விருத்தி ஆகும்.
இதே அந்த வஸ்திர தானத்தை வந்து இறைவனுக்கு நீங்கள் பட்டு எடுத்து கட்டி சாமி கும்பிடலாம். இறைவனுக்கு பட்டு வேட்டி, பட்டு துண்டு, அம்பாளுக்கு பட்டு சேலை, பட்டு சாரி இந்த மாதிரி எடுத்து கொடுத்து நீங்கள் அபிஷேகம் பண்ணாலும் சரியாக வரும். சரிங்களா? அடுத்து வந்து கம்பளி தானம். கம்பளி இந்த தானம் வந்து எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, கம்பளி வந்து இரவு நேரங்களில் வந்து குளிரில் ஆடி நடுங்கி இருப்பாங்கல்ல, அவங்க தானே கம்பளி எடுத்து போட்டுவாங்க. வெட்ட வெயிலில் யாராவது போட்டுவாங்களான்னு போட்ட மாட்டாங்க. இப்போ பாருங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு, இந்த காலத்தில் கம்பளி தேவைப்படும். அப்போ கம்பளி வந்து குளிரில் நடுங்கிற அன்பர்களுக்கு அது எங்கே நடுங்குவாங்க? ரோட்டோரமாக இருந்து அங்கே ஒரு சின்ன குடிசையில் அமைச்சிக்கிட்டு மழை பெஞ்சா தண்ணி உள்ளே வரும், அதை அள்ளி வெளியே கோரி ஊற்றிட்டு அங்கேயே நடுங்கிட்டு இருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஆட்களுக்கு தேடி பிடிச்சி நீங்கள் கம்பளி போர்வை நீங்கள் தானமாக வாங்கி கொடுத்தீங்கன்னா உடம்புல இருக்கிற வெண்குஷ்டம் உள்பட, வெண்குஷ்டம் நோய் தான் இருக்கிறதுலே மோசமான நோயின்னு சொல்கிறோம்ல, அந்த நோயிலிருந்து எந்த நோயாக இருந்தாலும் அப்படியே சரியாகி வரும். இதெல்லாம் மிகப்பெரிய பரிகாரம். அடுத்து வந்து கோதானம். கோதானம் அப்படிங்கிறது பசுமாடு. பசுமாடு வந்து தானம் கொடுக்க கொடுக்க, பசுமாடு தானம் கொடுக்கறது கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா ஒரு மாடு இன்னைக்கு 40,000 50,000 விற்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. அப்போ உங்களுக்கு வந்து பித்திருக்கடன். பித்திருக்கடன் ஆச்சுன்னா அப்பா சம்பந்தப்பட்ட அப்பா வந்து இறந்துருப்பாங்க, அவங்க சரியாக சாமி போடாமல் விட்டுருப்பாங்க. சில பேர் குடும்பத்தில் உள்ள பித்திரு தோஷம்னு சொல்கிறோம்ல, இந்த தோஷம் இருந்தாலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் கிடைக்காது. ஏன்னா 9ஆம் இடம் தான் பித்திருஸ்தானம், பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் வந்து ஒரு கிரகம் தசை நடத்தி பாக்கியஸ்தானம் சரியாக இல்லை, பாகிஸ்தானம் வந்து அடிபட்டு போச்சு, அதுலேருந்து நடக்கிற திசை நடக்கிற கிரகங்கள் வந்து உங்களுக்கு தோஷமாக செயல்படுது என்றால் நீங்கள் வந்து ஒரு கோதானம், அதாவது ஒரு பசுமாடு தானம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுனாலே அந்த நிமிஷத்துலேருந்தே உங்கள் வாழ்க்கை தரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும், பித்திரு தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து தயிர் தானம். இந்த தயிர் வந்து நம்ம தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா இந்திரனை போல் வாழலாம். நீங்கள் இந்திரனா யாரு? தேவாதி தேவர்களுக்கே அவன் அரசன். அப்போ நீங்களும் அரசர் போல் வாழணும் அப்படின்னாச்சுன்னா தயிரை தானமாக கொடுங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக நான் சில இடங்களில் பார்க்குறோம், தயிர் வந்து ஒரு படி, அதாவது ஒரு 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 அளவு வச்சுருப்பாங்க. ஒரு லிட்டருனா ஒரு அரை லிட்டருனா அரை லிட்டரில் ஃபுல்லாக ஊற்றுங்கன்னா அரை வாசி தான், அதிலே காவாசி தான் ஊற்றி விட்டு காசு வாங்குறாங்க. இதுலேயே ஒரு பித்தலாட்டம் நடக்குது. இந்த மாதிரி பித்தலாட்டம் நடந்துச்சுன்னா அது வறுமை தான் வருமே தவிர லாபங்கள் இருக்காது. தயிர் வந்து ஒரு 100 மில்லி கேட்குறாங்க அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து லூஸில் வந்து அளந்து கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா 100க்கு 110 மில்லி இருந்தால் தப்பு இல்லை, 90 மில்லியாக இருந்தால் வறுமை கொடுக்கும், 110 மில்லியாக இருந்தால் இந்திரன் போல் வாழ்வு கொடுக்கும். சரிங்களா? அடுத்து வந்து நெல்லிக்கனி தானம். இந்த நெல்லிக்கனி நம்ம எதுக்கு தானம் கொடுக்கணும்? சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். நெல்லிக்கனியில் அப்படி என்ன இருக்குது? நெல்லிக்கனி அப்படிங்கிறது வந்து அறிவை கொடுக்கறதுக்கு உண்டான சொல்ல உருவாக்கும். நெல்லி பொடி, நெல்லிக்கனி இதெல்லாம் நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அறிவு மேம்படும். அப்போ இது குழந்தைகளுக்கு வந்து கல்வி அறிவில் வந்து குறைபாடாக இருக்குது, கல்வி வந்து ஞானம் இல்லை, சில குழந்தைகள் வந்து மூல வளர்ச்சி இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. நம்ம ஒன்று சொன்னால் ஆனான்னு சொன்னால் அது புரிஞ்சிக்கிறதுக்கே தன்மை லேட் ஆகுதுல்ல. இது போல இருக்க குழந்தைகளுக்கு வந்து அறிவு மேம்பட நீங்கள் நெல்லிக்காய் தானம் கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க.
அப்படி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து அறிவு மேம்படும். அந்த குழந்தைகளுடைய அறிவு ஆற்றல் சிறப்பாக இருக்கும், ஞாபக மறதி இருக்காது. அடுத்து வந்து தங்கம். தங்கத்தை வந்து தானம் கொடுக்கறது வந்து முதல்ல கொடுத்துருக்கலாம், அன்னைக்கு கொடுக்குற வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா தங்கம் பவுன் 50,000 தாண்டியாச்சு. ஒரு பவுன் கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம ஒரு வருஷம் உழைக்கணும். அப்போ எப்படி செய்ய முடியும்? சிம்பிளாக கொடுங்க. 1 கிராம் கொடுத்தாலும் தங்கம் தான், ஒரு பவுன் கொடுத்தாலும் தங்கம் தான், 100 மில்லி கொடுத்தாலும் தங்கம் தான். அப்போது நீங்கள் தங்கத்தை வந்து நீங்கள் தானம் கொடுக்கும்போது டோட்டலாக உங்கள் வாழ்க்கையில் இருக்க தோஷம் அனைத்துமே நிவர்த்தி ஆகி போகும். ஏன்னா தங்கம் அப்படிங்கிறது குரு. குரு பகவானுக்கே தானம் கொடுக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டோட்டல் தோஷம் அடிபட்டு போகும். ஜாதகமே தோஷமாக இருக்குது, வேறு வழியே இல்லை, பொழைப்பே இல்லை, சூசைட் தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க அன்பர்கள் வந்து சிம்பிளாக ஒரே ஒரு கிராமில் ஒரு மோதிரம் வாங்குங்க, அல்ல 1 கிராம் ஒரு ரிங்கு ஏதோ ஒன்று வாங்குங்க. கையில் காசு நிறையா இருந்தால் ஒரு பவுன் வாங்குங்க. வாங்கி நீங்கள் யாரை குருமாராக நினைக்கிறீங்களோ, யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தானம் கொடுத்து வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்க டோட்டலாக இருக்கிற தோஷமானதும் அடிபட்டு போகும். சரிங்களா? அடுத்து வந்து வெள்ளி தானம். இந்த வெள்ளி வந்து யார் தானம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஏதோ ஒன்று நினச்சி ஏங்கிட்டே இருப்பாங்க. என்னத்த வாழ்க்கை, பக்கத்து வீட்டுக்காரங்க போது அப்படி இருக்கிறாங்க, நம்ம இப்படி இருக்கோம், நம்ம பிள்ளைகள் இப்படி இருக்குது, நம்மளுக்கு வாழ்க்கையும் சரியில்லை, பிள்ளையும் சரியில்லை, குடும்ப வாழ்க்கையும் சரியில்லை, மன வாழ்க்கையும் சரியில்லை, நம்ம வாழ்க்கை எங்கே தான் நம்ம சரியாக வரப்போகுது, நம்ம வாழ்க்கை சரியாக வர என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு மனசை போட்டு அப்படியே கிழக்கையும் மேற்கையும் 4 8 திசைக்கும் பரவிக்க விட்றாங்கல்ல. இந்த அன்பர்கள், மனக்கவலை அதிகமாக இருக்கும் அன்பர்களுக்கு வந்து வெள்ளியை நீங்கள் தானமாக கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து மனக்கவலை பரிசுத்தமாக நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து கோதுமை தானம். இந்த கோதுமை தானம் வந்து நம்ம எதுக்கு கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ரிஷி கடன். அதாவது சரியாக இந்த ரிஷிமார்கள் முனிவர்கள்லாம் சொல்கிறோம்ல, இவங்களுக்கெல்லாம் நம்ம நேர்த்தி கடன் வச்சு ஏதாவது ஒன்று செய்யாமல் விட்டுருப்போம், அது ஒரு தோஷமாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வந்து ரிஷிமார்கள் ஏதாவது ரிஷிமார்கள்னா முனிவர்கள் யாராவது வந்து காணிக்கைக்கு ஏதாவது அரிசி போடுங்க, அரிசி தானிக்கை காணிக்கைன்னு கோயிலுக்கு கேட்க வருவாங்கல்ல, விரட்டி அடிப்பாங்க, ஓடுறா அப்படின்ட்டு. இது போல் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா ரிஷி கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கடன் இதோட தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னாச்சுன்னா கோதுமை நீங்கள் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கோயில்களுக்கு கொடுங்க, கோதுமை தானத்தை கோயில்களுக்கு கொடுங்க. கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து இந்த ரிஷியால் ஏற்பட்ட சாபங்கள் அகலும். அடுத்து வந்து எண்ணெய் தானம். எண்ணெய் தானம் வந்து எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெயிலேருந்து வேப்பெண்ணெயிலேருந்து விளக்கெண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, கலப்படம் இல்லாத சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்து கோவில்களுக்கு தானம் கொடுங்க. கொடுக்க கொடுக்க உங்களுடைய தேக ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கும், உடம்புல இருக்க தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து காலணி தானம். இந்த காலணி தானம் எதுக்கு கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வந்து தொழிலில் வந்து விருத்தியே இல்லை, வாழ்க்கை வந்து ஒரு போராட்டமாக இருக்குது, கர்மாவின் அடிப்படையில் வந்து நம்ம வந்து கஷ்டத்தை மட்டுமே சந்திக்கிறோம், வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் முன்னேறவே முடியாமல் இருக்கிற அன்பர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து செருப்பு தானம் கொடுக்கலாம். யாருக்கு கொடுக்கணும்னா வயதில் மூத்த பெரியோர்களுக்கு நீங்கள் செருப்பு தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்களுடைய பெரியவர்களை அவமதிச்சதுக்கு உண்டான அந்த தோஷமும் நிவர்த்தி ஆகும். சில பேர் வந்து வயசுக்கு மீறி பெரியவங்களை வந்து வாடா போடான்னு பேசுவாங்க. அது நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் ஓப்பனாக சொன்னால் நிறைய சங்கடம் தான் உருவாகும். நிறைய பெரியவங்களை வந்து அடிச்சு கீழே தள்ளுறது, பெரியவங்களுக்கு சாப்பாடு போடாமல் கஷ்டப்படணும், இப்படி பெரியவங்களை வந்து எந்த அளவுக்கு பெரியவங்க மனசை கஷ்டப்படுத்தமோ, முதியோர்களால் சாபம் ஏற்பட்டிருக்குன்னா அப்போ நீங்கள் காலணி தானம், செருப்பு தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை தரத்தை நோக்கி உயரும். செருப்பு அப்படிங்கிறது சனி பகவான். சனி பகவானை நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா காலதேவனின் 10ஆம் அதிபதி உங்களுடைய தொழில் ஸ்தானம் உயரும். காலதேவனின் 11ஆம் அதிபதியும் அவர் தான். லாபஸ்தானம் உயரும். தொழிலில் வந்து நீ கொடிகட்டி பறக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகும். செருப்பு தானம் கொடுப்பது அவ்வளோ பெரிய சிறப்பான விஷயம். அடுத்து வந்து மாங்கல்ய சரடு தானம். இந்த மாங்கல்ய சரடு நம்ம எதுக்கு தானம் கொடுக்கலாம்? சில பேருக்கு வந்து மாங்கல்யம் வந்து 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், ராகு இருக்கிறாரு, கேது இருக்கிறாரு, அதனால வந்து உங்களுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்குது, நீங்கள் வந்து மாங்கல்யத்தை கொண்டு கோயிலில் உண்டியில் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல. கோவிலில் வந்து உங்களுக்கு மாங்கல்யம் நிற்காதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அன்பர்கள் வந்து கோவிலில் வந்து திருவிழா நடக்கும் காலங்களில் வந்து ஒரு 101, 41, 48, 51, 21 இப்படி உங்கள் மனசில் உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யோசித்து வச்சு அதை தெய்வத்தில் வேண்டுதலாக வச்சு அந்த திருவிழா காலங்களில் இறைவனுக்கு வந்து திருவிழா நடக்கும்போது ஜெகஜோதியாக கூட்டம் கூடும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்காக நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரலாம். மாங்கல்ய சரடு தானம், மஞ்சள் கயிறு தானம். இந்த மஞ்சள் கயிறை வந்து நீங்கள் கோவிலை கொடுக்கும்போது பாதி பேர் வாங்குவாங்க, பாதி பேர் வாங்க மாட்டாங்க. அதனால தான் கூட்டத்தில் கொடுக்க சொல்கிறது. குறிப்பாக நீங்கள் ஒரு 17 பேர் 11 பேரை தேர்ந்தெடுத்து உங்களால் கொடுக்க முடியும்னா கோவிலை கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த தோஷம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஆயுள் பயம் இருக்காது, ஆயுள் கெட்டியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடை தானம். இந்த குடை வந்து தானம் கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா குடை எதுக்குங்க தானம்? குடையெல்லாம் ஒரு தானமான்னு கேட்கலாம். குடை தாங்க தானம். வாழ்க்கையில் வந்து குடை ஒருவர் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா அவரே குடை வள்ளலாக மாறுவார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எண்ணிய காரியம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும்போது கையில் காசு போனால் நிறைய புழங்க தானே செய்யும். அப்போ நீங்கள் தானம் கொடுக்குறதுக்கு என்ன? குடை தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா நீங்கள் எண்ணிய விஷயம் அனைத்துமே சக்ஸஸாக மாறிக்கொண்டே இருக்கும். தோஷங்கள் எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து பாய் தானம். இந்த பாய் தானம் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா சில பேர் வந்து ஒரு 6 என்னதான் மனுஷன் உலகத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து எவ்வளோதான் பெருசாக பெரிய லெவலில் வாழ்ந்தாலும் கடைசியில் மரணம் அப்படிங்கிற ஒன்று வருது பார்த்தீங்களா, படுத்த உடனே வந்துடணும். அதாங்க வாழ்க்கை. வாழ்க்கையில் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து நான் கடைசி வரை ஜோதி ஜோதியாக வாழ்ந்துட்டேன் அப்படின்னு வாழ்ந்துட்டு லாஸ்ட்டில் வந்து 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம்னு கிடையிலே படுக்கையிலே கிடந்து கிடந்து ஒரு மனிதன் வந்து இறைவன்ட வந்து சாவை நோக்கி வேண்டாம் அப்படின்னாச்சுன்னா அது வந்து மோசமான பிறப்பு. அப்போது படுக்கிறோம், விடிஞ்சு இப்போ படுத்து கண்ணை மூடுறோம், இறைவா காலையில் நீ நேரத்துக்குன்னா விடியும் போது தூக்கத்தோட தூக்கமாக யாருக்கு வந்து உடனே வலி இல்லாமல் ஒரு சுகமான ஒரு மரணம் கிடைக்கிறதோ அவங்க தான் கொடுத்து வச்ச பிறப்புன்னு அர்த்தம். சில பேருக்கு வந்து அமைதியான மரணமே இருக்காது. அலக்கழிச்சிட்டு இருப்பாங்க, தீராத வயிற்று வலி இருக்கும், தாங்க முடியாமல் சூசைட்லாம் பண்ணுறாங்களா. இதெல்லாம் வந்து வேதனைக்குரிய விஷயம். இதெல்லாம் நம்ம நிறைய கண்கூட பார்க்குறோம். அமைதியான மரணம் வேணும் என்றால் பாய் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க, படுத்தவொன்னு உயிர் போயிடும். இது வந்து பெரியவங்கள் ஆகி ஒரு 80 வயசு 70 வயசு மேலே இருக்கிறவங்க செய்ய வேண்டிய பரிகாரம். நீங்கள் 40 வயசுல 20 வயசுலலாம் எனக்கு வந்து மரணத்தை உடனே கொடுன்னு சொல்லி கேட்டால் எனக்கு கொடுக்க மாட்டான். ஏன்னா இந்த கர்மாவின் அடிப்படையில் பூமியில் வந்து நீங்கள் எதை அனுபவிக்கணும், எதை சாதிக்கணும், எதை சாதிக்கணுங்கிற எல்லா விஷயமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இறைவன் உங்களை எடுப்பானே தவிர அதுக்கெல்லாம் எடுக்க மாட்டான். ஆனால் எடுக்க போகிற நேரம் வந்து நிம்மதியான மரணமாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் வேண்டுறீங்க அப்படின்னாச்சுன்னா பாய் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அமைதியான ஒரு மரணம் ஏற்படும். அடுத்து வந்து காய்கறி தானம். அந்த காய்கறி தானம் வந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்கள் குழந்தையோட வளர்ச்சிகள் மேன்மையாகும். சில பேர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து அம்மா அப்பா அங்கே இருப்பாங்க, பிள்ளைகள் வெளியூரில் இருக்கும். வெளியூரில் இருக்கிற பிள்ளைகள் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து அந்த பிள்ளைகள் வந்து கடனை வாங்கி கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு ஏகப்பட்ட கடன் வாங்கி அங்கே அசிங்கப்பட்டுட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து காய்கறி தானங்கள் வாங்கி கொடுத்துட்டே இருங்க. இந்த காய்கறி எங்கே தானம் வாங்கி கொடுக்கலாம்? கோயில்களை அன்னதானம் போடும்போது வாங்கி கொடுக்கலாம். திருமண மண்டபங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு காசு செலவுக்கு இல்லாமல் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து காய்கறி உண்டான பொருள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். காய்கறியாக வாங்கி, காசு கொடுக்கக்கூடாது, காய்கறியாகவே பொருளாகவே வாங்கி கொடுக்கும்போது தான் அந்த பரிகாரம் சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூ தானம். இந்த பூ எதுக்கு நம்ம தானம் கொடுக்கலாம்? நீங்கள் விரும்பிய வாழ்க்கையில் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், விரும்பிய வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இறைவனுக்கு வந்து பூ நீங்கள் வந்து மாலை வாங்கி கொண்டு போகிறது, அதுதான் போகிறது. இறைவனுக்கு நாங்கள் அன்னாட பூ வாங்கி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம், ஆனால் ஒன்றுமே எங்களுக்கு வந்து அப்படி நினச்ச மாதிரி வாழ்க்கை இல்லையே. நீங்கள் சில பேருக்கு அங்கே கேட்குறது நீங்கள் யோசிக்கிறது எனக்கு தெரியுது. அவங்க வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா, திருமண மண்டபங்கள் இருக்குல்ல, திருமண மண்டபத்தில் கல்யாண பொண்ணுங்களுக்கு வந்து அங்கே வர்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த பூவெல்லாம் நிறைய தேவைப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து பூ தானம் பண்ணுங்க. இறைவனுக்கு வந்து திருவிழா காலங்களில் பூ தானம் பண்ணுங்க. எங்கள் அங்கே தாங்க சுகபோகம் இருக்கும். திருவிழா காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே எல்லாருமே வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் பார்த்து ஜெகஜோதியாக சுக்கிரன் அம்சத்தில் வந்து நிற்பாங்க. அங்கே இறைவனே வந்து இறைவன் அப்படிங்கிறது குருவே வந்து சுக்கிரன் அம்சத்தில் நிற்பார். எப்படி அப்படின்னாச்சுன்னா அங்கே அலங்காரம் மாலையெல்லாம் போட்டு அலங்காரமாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற இடங்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து நினைத்த விஷயம் கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா குரு பகவானே சுக்கிரனாக மாறி நிற்பார். குரு பகவான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெய்வத்தை குறிக்கிற கிரகம் குரு. அங்கே சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஆடை ஆபரணங்கள் மாலை எல்லாமே வந்து இறைவனுக்கு அன்னைக்கு நாளை நிறைய போட்டு பூஜை போடுறாங்கல்ல, அப்போ அங்கே சுக்கிரன் குரு சேர்ந்துடும். சுக்கிரன் குரு சேரும்போது என்ன ஆகுன்னா நீங்கள் நினைச்ச விஷயம் கரெக்டாக சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கும், சுகபோகமான ஒரு வாழ்க்கை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரியா? அடுத்து வந்து பொன் மாங்கல்ய தானம். பொன் மாங்கல்யம் மாங்கல்யம் தானம் கொடுங்க. மாங்கல்யம் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா திருமண தடை, திருமண தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து தங்கம் தானம் கொடுக்குற கஷ்டம்தான். ஏன்னா இன்னைக்கு தான் தங்கம் தான் விலை தலைக்கு மேலே போயிட்டேன். ஒரு கிராம்னாலும் ஒரு கிராம் நீங்கள் தங்கமாக வாங்கி கொடுங்க, தாலிக்குன்னு வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தோஷம் தான் நிவர்த்தி ஆகும்.
அடுத்து வந்து மஞ்சள் தானம். இந்த மஞ்சள் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா சுபிட்சம் உண்டாகும். மஞ்சள் அப்படின்னாலே மங்களகரம் தானே. மஞ்சள்னா குரு. இந்த குரு பகவான் அப்படிங்கிறது வந்து மஞ்சள். யார் ஒரு வந்து மஞ்சள் பொடி, மஞ்சள் சம்பந்த பொருட்களை வந்து இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு அடிக்கடி பயன்படுத்துறீங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து சுபிட்சமான ஒரு சூழ்நிலை உருவாகும், வாழ்க்கை உருவாகும். தோஷங்கள் இருந்தால் நிவர்த்தி ஆகும். ஏன்னா 9 நவக்கிரகங்களுக்கு இருக்கிற தோஷத்தையும் ஒரு மனிதனுக்கு இருக்கிற உடல் ரீதியாகவும் கோவில்களுக்கு இருக்கிற தோஷத்தையும் மனிதர்களுக்கு இருக்கிற தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணுற குரு பகவானுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. ஏன்னா அவர் தான் குரு பார்க்க தான் கோடி நன்மை, குரு பார்வை தான் தோஷ நிவர்த்தி கண்டிப்பாக உண்டு. அப்போ மஞ்சள் பொடியை வந்து நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க, மஞ்சள் கயிறு, மஞ்சள் பொடி, மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் துண்டு, இப்படி மஞ்சள் சார்ந்த பொருட்கள், மஞ்சள் நட்டு கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா சுபிட்சமான ஒரு வாழ்க்கை உருவாகும். அடுத்து வந்து எள் தானம். எள் தானம் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா சாந்தி அடையிறதுக்காக கொடுப்பாங்க. அதாவது சில பேர் வந்து இந்த மனசு சாந்தி, மனசே வந்து நிம்மதி இல்லாமல் இருக்க அன்பர்களும் கொடுக்கலாம். இறந்தவங்களுக்கு வந்து மன சாந்தி அடையிறதுக்காக அந்த எள் தானம் கொடுக்கலாம். எள் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்களுடைய முன்னோர்கள் இறந்துருக்காங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுடைய மனசு வந்து அவங்க வந்து சாந்தி அடைவாங்க. அவங்க சாந்தி அடையும் போது உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையும். அடுத்து வந்து வெள்ளத்தானம். வெள்ளங்கள் வந்து தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா வம்ச விருத்தி உண்டாகும். வெள்ளம், உருண்டை மண்டை வெள்ளம், அச்சு வெள்ளம், இதெல்லாம் வந்து இறைவனுக்கு சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக நீங்கள் வந்து கோவிலுக்கு தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்கள் வம்சம் விருத்தி ஆகும். உங்கள் வம்சம் விருத்தி ஆகும்போது என்னாகும், நீங்கள் ஆலமரம் மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா அதை சுற்றி கிளைகள் கிளைகளாக வந்து பெரிய ஆலமரமாக இருக்கும். அதுக்கு இடையில வந்து காக்கா குருவியெல்லாம் வந்து அப்படியே கூடு கட்டி வாழ்றல, அது மாதிரி உங்கள் குடும்பமே வந்து ஜெகஜோதிய வம்ச விருத்தியாக மாறும். மண்ட வெள்ளம், வெள்ளம் தானம் கொடுக்க கொடுக்க அதை கோவில்களுக்கு கொடுக்கலாம், கோவில்களுக்கு கொடுக்கலாம். மடாதிபதி இருக்காங்களா அந்த மாதிரி இடங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க தான் இறைவனுக்கு பயன்படுத்துவாங்க. அதை கொண்டு போய் நம்ம வேறு யாருக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறீங்க? அந்த கோவிலில் கொடுக்கும்போது தான் அந்த புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து தண்ணீர் தானம். தண்ணீர் தானம் எதுக்கு கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, தண்ணீரை வந்து தானம் கொடுக்கலாம். இரவு நேரங்களில் கொடுக்கக்கூடாது. பகல் நேரங்களில் தண்ணி தானம் பண்ணுங்க. தவிச்சி வர்றது அன்பர்களுக்கு தானம் கொடுங்க. கோவில் திருவிழாக்களை பாருங்கள், தண்ணீர் தானம், தண்ணீர் பந்தல் அமைச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் தண்ணீர் தானம் கொடுக்க கொடுக்க என்னாகுன்னா உங்கள் மனசு வந்து அமைதியாகவே இருக்கும், நிதானமாக இருக்கும். தண்ணீர் வந்து கொடுக்க கொடுக்க உங்கள் மனம் வந்து அப்படி தெளிவாகும். நீரோட இப்போ தெளிஞ்ச நீரோட போல உங்கள் மனசு இருக்கணுமா, தண்ணீர் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. சந்திரனால் வரும் யோகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து வந்து சந்தன தானம். சந்தனம் வந்து கோவிலில் வந்து சாமி ஆடுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து உடம்புல சந்தனம் தேய்ப்பாங்க. அதே சமயத்தில் வந்து சந்தனங்கள் வந்து கோவில்களில் வந்து வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க சாமிக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க, அம்பாளுக்கும் வந்து முகத்தில் வந்து சந்தன காப்பு சாத்துவாங்க. அதே வந்து கோவிலில் வந்து வர்ற பக்தர்களுக்கும் வைப்பாங்க, எடுத்து பூசிட்டு போட்டோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி சந்தனம் நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு கீர்த்தி உலகமெங்கும் எட்டும்.
கீர்த்தி அப்படிங்கிறது என்ன? நம்மளோட பேரும் புகழ். பேரும் புகழோட ஒருத்தன் வாழன்னு ஆசைப்பட்டீங்களா, சந்தனத்தை வந்து கோவிலுக்கு தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய புகழ் வந்து மின்னுலகை எட்டும். இந்த உலகம் ஃபுல்லாக உங்கள் பேரும் புகழும் அப்படியே ரவுண்ட் அடிக்கும். சரியா? அடுத்து வந்து புத்தக தானம். இந்த புத்தகம் எதுக்கு கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, கல்வி அறிவு, ஞானம் அறிவு இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புத்தகங்கள் தானமாக கொடுத்துக்கிட்டே இருங்க. புத்தகம் ஒருவர் வந்து எப்படி தானம் கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு வந்து இவருக்கு வந்து ஞானங்கள் உருவாகும். அறிவு இல்லை, அறிவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, கல்வி அப்படிங்கிறது படித்து வருவது, அறிவு அப்படிங்கிறது ஞானம் அப்படிங்கிறது இறைவனை கொடுப்பது. அப்போது நீங்கள் புத்தகம் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா அறிவும் வளரும், ஞானமும் வரும். ஞானமும் அறிவும் ரெண்டும் கலந்து வந்தால் அவன் வந்து அவனை வந்து பேச்சில் நீங்கள் அடிச்சிக்கவே முடியாது. பேச்சு வார்த்தை வரல, பிள்ளைகள் வந்து பேச மாட்டாக்கி, தெளிவாக பேச மாட்டாக்கி, மொட்டை நாக்கு மாதிரி பேசுது, நாக்கில் வந்து சரியாக இல்லை, இது போல இருக்க அன்பர்களும் சரி, புதன் பகவான் நீசத்தில் இருக்கிற அன்பர்களும் சரி, புஸ்தகம் நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்களுடைய கல்வி, அறிவு, ஞானம் எல்லாமே வந்து உங்களுக்கு வேகமாக வளரும். தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? சரி, இப்போ வந்து 12 ராசி, மேசம் முதல் மீனம் வரை 12 ராசியில் பிறந்த அன்பர்கள் அனைவரும் இந்த பரிகாரம் செய்யலாம். இதுக்கு வந்து நீங்கள் திசா புத்தி பார்க்க வேண்டியதில்லை. ராசி சம்மந்தப்பட்டது இந்த ராசிக்கு அந்த ராசிலாம் கனெக்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வந்து இந்த இப்போ மேற்படி சொன்ன இந்த தானம் போன்ற விஷயத்தில் வந்து எந்தெந்த பொருள் தானம் கொடுத்தா என்னென்ன பொருள் உங்களுக்கு தேவையோ அந்த பொருளை மட்டும் நீங்கள் தானம் கொடுங்க. ஒரு திருமண பிரச்சனையாக இருக்கா, இது தானம் கொடுங்க. ஒருத்தன் மனம் சரியில்லையா, தண்ணி தானம் கொடுங்க. இப்படி எந்தெந்த விஷயத்துக்காக நீங்கள் தானம் கொடுக்கணும்னு ஆசைப்படலோ அந்தந்த பொருட்களை நீங்கள் தானம் கொடுங்க. தானம் கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்க்கை மேல் நோக்கி உயரும். ஏன்னா தானத்தை வந்து அளவுக்கு அதிகமாக வாழ்நாளில் கொடுத்தனால தான் கர்ணன் வந்து இறைவனுக்கே வந்து தானம் கொடுத்தான். தானம் கொடுக்குற கை வந்து உயர்ந்திருக்கும், தானம் வாங்குற கை வரை தாழ்ந்திருக்கும். இறைவன் ஒருத்தட்ட மடியேந்தி பிச்சை எடுக்க, மடியேந்தி கையேந்தி பிச்சை எடுத்தான் அப்படின்னாச்சுன்னா அது வந்து கர்ணன் மகாபாரதத்தில் வர்ற கர்ணன்ட்ட மட்டுமே. ஏன்னா அவன்கிட்ட தான் வந்து இறைவன் வந்து கர்ணன்ட்ட வந்து பிச்சையாக வாங்குறான், கையை நீட்டி வாங்குறான். மற்ற எல்லாருக்கும் இறைவன் கொடுக்குறான், அங்கே ஒருத்தர் தான் வாங்குறான். ஏன்னா தானம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு வந்து மகாபாரத போர், மகாபாரதம் கதையை பார்த்தா கர்ணன் அப்படிங்கிற கதையை வந்து எல்லாருமே ஆழமாக நம்ம மனசில் வச்சுக்கணும். ஏன்னா அவனுடைய கொடை தன்மை, அவனுடைய தானம் கொடுத்த அந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கும் மனசில் ஏற்றி இருக்கிறோம். தானம் கொடுக்கும்பொழுது ஒரு மனிதன் வந்து உயர்ந்து நிற்கிறான், தானம் வாங்கும்போது ஒரு மனிதன் தாழ்ந்து நிற்கிறான். அதுக்காக தானம் வாங்குறவங்க வந்து குறைஞ்ச ஆளுன்னு சொல்ல முடியாது. தானம் கொடுக்குற இடத்துல நீங்கள் இருக்கும்போது நீங்கள் பெரிய ஆள், தோஷம் இருக்காது, நிவர்த்தி இருக்கும். தானம் வாங்குறதுனால ஒருத்தருக்கு தோஷம் பிடிச்சுமா பார்த்தா கண்டிப்பாக தோஷம் பிடிக்காது, அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். அப்போ அவன்கிட்ட வந்து நம்ம ஒரு பொருள் வாங்கினா தோஷம் வந்துமா நினைக்கக்கூடாது. அவன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பொருள் கொடுக்குறான்னா இறைவனால் அந்த இடத்துல வந்து இறைவன் வந்து உங்களுக்கு வந்து அந்த இடத்த வந்து இந்த பொருளை இன்னாருக்கு மூலமாக இன்னார் வாங்கி இது மூலமாக அவருக்கு தோஷம் கழிய வேண்டும், அது மூலமாக உங்களுடைய ஆசை நிவர்த்தி ஆக வேண்டும் அப்படிங்கிறதான் விதி. சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனல் நிறைய போட்டிருக்கேன். தொடர்ந்து போட்டு வரேன். நண்பர்கள் வந்து பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். எல்லோருக்கும் இந்த வீடியோக்கெல்லாம் பயனாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் பொதுவாக போட்டுட்ருக்குறோம். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.